கோயிலில் உள்ள தென் திருப்பதி என்ற ஒரு இயற்கை எழில் நிறைந்த பகுதியில் எடுக்கப்பட்ட காணொளி தான் இது. கோயிலின் ஒரு மருங்கில் இயற்கை எழில் நிறைந்த அழகான செடி கொடிகள் அலங்கரிக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கும் பக்தர்களுக்கும் மனதிற்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் கண்கவர் விருந்தாக அமைவதாகவும் அலங்கரிக்கப்பட்டுள்ள இந்த இயற்கை எழில் நிறைந்த தோட்டப்பகுதியின் ஒரு பகுதி தான் இது. இதன் ஒரு ஒரு பக்கம் கடலும் கடல் சார்ந்த இடமும் சொல்லப்பட்டுள்ளது. இதன் மறு பக்கம் இந்த தோட்டப்பகுதி அமைக்கப்பட்டுள்ளது. நேராக பார்த்தோமேனால் ஆலயம், தென் திருப்பதி ஆலயம், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.